Hi viewers, welcome to Bright Your Life Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது TNPSC Group 4க்கான ரிவிஷன் டெஸ்ட்டு தான். இவ்வளோ நாளாக நம்ம ஒரு ஒரு வகுப்புலேயும் ஒரு ஒரு பாடப்பகுதியாக எடுத்து ரிவிஷன் டெஸ்ட்டாக பார்த்துட்டு இருந்தோம், 10 10 கொஸ்டினாக. அப்படி பார்த்தா ரிவிஷன் டெஸ்ட்டு நம்மளால் எக்ஸாம்குள்ளே கவர் பண்ண முடியாதுன்றதுனால இனிமேட்டு ஒரு ஒரு வகுப்புலேயும் ஒரு ஒரு இயலாக ரிவிஷன் டெஸ்ட்டு பார்க்க போகிறோம். இயல் ஃபுல்லாக வந்து இந்த வீடியோவில் ரிவிஷன் டெஸ்ட்டு பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்பு பருவம் 2 இயல் 3 தான் இன்றைக்கி ரிவிஷன் டெஸ்ட்டாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி ரிவிஷன் டெஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட்டு 28. சரி வாங்க வீடியோக்கு போகலாம். முதல் பாடப்பகுதி பார்த்தீங்கன்னா நானிலம் படைத்தவன். முதல் கேள்வி பார்க்கலாம். நானிலம் படைத்தவன் என்னும் பாடலை பாடியவர்? சரியான விடை இ. முடியரசன். இப்போ இரண்டாவது கேள்வி பார்க்கலாம். பொறுத்துக. இந்த பக்கம் சொற்கள் கொடுத்துட்டு அந்த பக்கம் பொருத்த சொல்லியிருக்காங்க. அதோட சரியான பொருளை பார்க்கலாம். சமர், சமர்னா போரு, சமர்னா போரு, களம்னா கப்பல், ஆழினா கடல், கழனினா வயல். அப்போது இதுக்கு சரியான விடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈல தான் இருக்குது. ஈ தான் சரியான விடை. அடுத்தது மூணாவது கேள்வி, முடியரசன் இயற்பெயர். முடியரசன் இயற்பெயர் இ. துரைராசு தான் சரியான விடை. அடுத்தது நாலாவது கேள்வி, முடியரசன் நூல்களுள் தவறானது எது? இதில் பார்த்தீங்கன்னா முடியரசன் நூல்கள் வீரகாவியம் முடியரசன் நூல் தான், பூங்கொடி முடியரசன் நூல் தான், காவிய பாவையும் வந்து முடியரசன் நூல் தான். இதில் தவறானது என்னன்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்கனி தான். இது யார் எழுதியிருக்காங்கன்னா வ. சுப மாணிக்கம் எழுதியிருக்காரு. ஐந்தாவது கேள்வி, நானிலம் படைத்தவன் என்னும் பாடல் முடியரசனின் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? இந்த நானிலம் படைத்தவன்ற பாடல் வந்து இ புதியதொரு விதி செய்வோம் இந்த நூல்ல இருந்து தான் வந்து இந்த நானிலம் படைத்தவன் எடுத்திருக்காங்க. அடுத்தது ஆறாவது நிரப்புக. கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவெளியை டேஷ் திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வரி கொடுத்துட்டு அதில் ஒரே ஒரு வார்த்தை இல்லாமல் இருக்குது, அதை நிரப்ப சொல்லியிருக்காங்க. இதுக்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா அ மல்லெடுத்த, ஆ தான் சரியான விடையாக இருக்கும். அடுத்தது ஏழாவது கேள்வி, நானிலம் படைத்தவன் பாடலில் குறிப்பிடப்படும் 4 வகையான நிலங்களில் தவறானது எது? சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா இ பாலை. இந்த நிலம் தான் வந்து இந்த நானிலம் படைத்தவன்ற அந்த பாடலில் இந்த பாலையை பற்றி மட்டும்தான் குறிப்பிட்டிருக்க மாட்டாங்க, மற்ற 4 வகையான நிலங்களை பற்றியும் குறிப்பிட்டிருப்பாரு. அடுத்தது எட்டாவது கேள்வி, நாடு கூட்டல் என்ற சேர்த்து எழுதுக. இதுக்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ நாடென்ற. ஸோ ஆ தான் வந்து சரியான விடை. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, கல் எடுத்து பிரித்து எழுதுக. சரியான விடை என்னன்னு வரும் பார்த்தீங்கன்னா கல் கூட்டல் எடுத்து. அப்போது ஈ தான் சரியான விடை. பத்தாவது கேள்வி பார்க்கலாம். மல் எடுத்த பொருள் தருக. சரியான விடை ஆ வலிமை பெற்றதான் சரியான விடை.
அடுத்தது கடலோடு விளையாடு இந்த பாடப்பகுதியிலிருந்து 10 கேள்விகள் பார்க்கலாம். முதல் கேள்வி, கடலோடு விளையாடு என்னும் பாடலை தொகுத்தவர் யார்? சரியான விடை ஆ சக்திவேல். அதாவது சு சக்திவேல் தான் சரியான விடை. அடுத்தது நெய்தல் நிலத்திற்குரிய பூ. சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ தாழம்பூ. அடுத்தது மூன்றாவது கேள்வி, கடலோடு விளையாடு என்னும் பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா இ நாட்டுப்புற இயல் ஆய்வு. ஈ தான் சரியான விடை. இப்போ நாலாவது கேள்வி பார்க்கலாம். மீன் பிடிக்க கடலுக்கு செல்பவர்கள் டேஷ் அவர்களுக்கு டேஷ் விளக்குகளாகும். சரியான விடை என்னன்னா இ மீனவர்கள் விண்மீன்களே. இதுதான் வந்து சரியான விடை. ஐந்தாவது கேள்வி, அரிச்சுவடி பொருள் தருக. சரியான விடை இ அகர வரிசை எழுத்துக்கள். ஆறாவது கேள்வி, அடிக்கும் கூட்டல் அலை சேர்த்து எழுதுக. சரியான விடை அடிக்கும் அலை. ஆதான் சரியான விடை. அடுத்த கேள்வி, மூச்சடக்கி பிரித்து எழுதுக. சரியான விடை மூச்சு கூட்டல் அடக்கி. ஆதான் சரியான விடை. இப்போ எட்டாவது கேள்வி பார்க்கலாம். தவறான இணையை தேர்ந்தெடு. சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈ புயல் போர்வை. இதுதான் வந்து சரியான விடை. மிச்சம் எல்லாமே வந்து சரியாக தான் பொருந்திருக்கு. விடிவெள்ளினா விளக்கு, அது சரி. மணல்னா பஞ்சு மெத்தை, அதுவும் சரி. கடல்னா பள்ளிக்கூடம், இதுவும் சரி. புயல்ன்றதான் வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. புயலுக்கு ஊஞ்சல் தான் வரும். அதனால இதுதான் வந்து தவறான இணை. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, கட்டுமரம் என்பது மீனவர்களுக்கு என்னன்னு கேட்டிருக்காங்க. கட்டுமரம் என்பது மீனவர்களுக்கு வீடு. அடுத்தது பத்தாவது கேள்வி, நிரப்புகன்னு கொடுத்துருக்காங்க. அடிக்கும் அலை நம் தோழன் ஐலசா, அருமை டேஷ் நமது குடை ஐலசா. நீங்கள் ரெண்டு வரி கொடுத்துட்டு அதில் ஒரே ஒரு வார்த்தை எல்லாமே இருக்குது. இதுக்கு சரியான விடை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆ மேகம் தான் சரியான விடை. இப்போது அடுத்த பாடப்பகுதி வளரும் வாணிகம், அதிலிருந்து கேள்விகள் பார்க்கலாம். முதல் கேள்வி, பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? சரியான விடை ஆ குறுந்தொகை. அடுத்தது இரண்டாவது கேள்வி, உமணர் பொருள் தருக. சரியான விடை உமணர்னா உப்பு வணிகர். அடுத்தது மூன்றாவது கேள்வி, வணிகத்தின் வகைகள் 2. ஆதான் சரியான விடை. அடுத்தது நான்காவது கேள்வி, தமிழ்நாட்டின் தலை சிறந்த துறைமுகமாக டேஷ் விளங்கியது. சரியான விடை இ பூம்புகார் தான் தமிழ்நாட்டின் தலை சிறந்த துறைமுகமாக விளங்கியது. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, நடுவு நின்ற நஞ்செஞ்சினோர் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. சரியான விடை இ பட்டினப்பாலை. அடுத்தது ஆறாவது கேள்வி, சமன் செய்து சீர்தூக்கின் டேஷ் போல் அமைந்தொருப்பால் கோடாமை சான்றோருக்கு அணி. இதில் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் இல்லாமல் இருக்குது, அதை நிரப்ப சொல்லியிருக்காங்க. சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ கோல் தான் சரியான விடை. அடுத்தது ஏழாவது கேள்வி, வண்டியில் வெளியூருக்கு குழுவாக செல்பவர்கள் டேஷ் எனப்படுவர். சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா இ வணிக சாத்து. ஈ தான் சரியான விடை. எட்டாவது கேள்வி பார்க்கலாம். டெபிட் கார்டு தமிழாக்கம் தருக. சரியான விடை ஆ பற்று அட்டை. ஆ தான் சரியான விடை. கடன் அட்டைன்றது கிரெடிட் கார்டு. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, தவறான இணையை தேர்ந்தெடு. இதில் தவறான இணை என்னன்னு பார்த்தீங்கன்னா உப்பின் கொள்ளை சாற்றி குறுந்தொகைன்னு இருக்குது. இதுதான் தவறு. இதுக்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா நற்றிணைன்னு வந்திருக்கணும். ஆனால் குறுந்தொகைன்னு வந்திருக்கனால இதுதான் இங்கே தவறான விடை. ஸோ ஈ தான் வந்து இங்கே தவறான விடையாக கொடுத்துருக்காங்க. பத்தாவது கேள்வி, பொருந்தா சொல் தேர்ந்தெடு. இதில் பொருந்தா சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ தான் பொருந்தா சொல். கண்ணாடி தான் பொருந்தாத சொல். இப்போது அடுத்த பாடப்பகுதி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா சுட்டெழுத்துக்கள் வினா எழுத்துக்கள். முதல் கேள்வி பார்க்கலாம். சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு டேஷ் என்று பெயர். சரியான விடை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டெழுத்துக்கள் என்று பெயர். ஈ தான் சரியான விடை. அடுத்தது இரண்டாவது கேள்வி, இவற்றுள் சுட்டெழுத்துக்கள் எவை? சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ இ உ. அப்போ ஆ தான் இங்கே சரியான விடை. இப்போ மூன்றாவது கேள்வி பார்க்கலாம். சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டு பொருளை தருவது என்ன, எந்த எழுத்துன்னு கேட்குறாங்க. சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா அகச்சுட்டு. இதே சுட்டு எழுத்துக்கள் சொல்லின் வெளியே இருந்து சுட்டு பொருளை தருவது புறச்சுட்டு. ஆ புறச்சுட்டு தான் சரியான விடை. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, அக்காலத்தில் அருகில் உள்ளவற்றுக்கும் தொலைவில் உள்ளவற்றுக்கும் இடையில் இருப்பதை சுட்டி காட்ட பயன்படுத்த எழுத்து எது? இ உ தான் வந்து சரியான விடை. அடுத்தது ஆறாவது கேள்வி, சுட்டெழுத்துக்கள் மாற்றம் பெற்று திரிந்து சுற்று பொருளை தருவது எது அப்படின்னு கேட்குறாங்க. சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ சுட்டெழுத்துக்களின் திரிபு தான் சரியான விடை. ஆ தான் சரியான விடை. அடுத்தது ஏழாவது கேள்வி, சிலை செதுக்கப்படும் போது உதிரும் கல் தூணை டேஷ் ஆக பயன்படுத்தலாம். என்னவாக பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா ஆ கோலமாக பயன்படுத்தலாம். ஆ தான் சரியான விடை. அடுத்தது எட்டாவது கேள்வி, அகத்தே இருந்து வினா பொருளை தரும் வினா எழுத்து என்ன எழுத்துன்னு கேட்குறாங்க. சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா அ அகவினா. இதே புறத்தே இருந்து வினா பொருளை தரும் வினா எழுத்துக்கள் என்னன்னு சொல்லணும்? புறவினா. அ புறவினா தான் சரியான விடை. அடுத்தது பத்தாவது கேள்வி, கூற்று ஒன்று கூற்று இரண்டு, இரண்டு கூற்று கொடுத்துட்டு அதில் எது சரி எது தவறுன்னு கேட்குறாங்க. கூற்று ஒன்று பார்த்தீங்கன்னா சொல்லின் முதலிலும் இறுதியிலும் வரும் எழுத்து யான்னு சொல்கிறாங்க. கூற்று இரண்டு பார்த்தீங்கன்னா சொல்லின் இறுதியில் வரும் எழுத்து ஆ ஓ. இதில் பார்த்தீங்கன்னா கூற்று இரண்டு வந்து சரி, கூற்று ஒன்று தான் தவறு. ஏன்னா சொல்லின் முதலில் வருவது தான் யா. சொல்லின் முதலிலும் இறுதியிலும் வரும் எழுத்துக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ தான். அப்போ கூற்று இரண்டு மட்டும் சரிதான் இங்கே சரி.
நன்றி. அடுத்த ரிவிஷன் டெஸ்ட்டில் பார்க்கலாம்.